வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி என்பர்கள் தனுசு ராசி என்பர்கள் தனுசு ராசிக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார் இந்த நான்காம் இடத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகும் போது அர்த்தாஷ்டம சனியாக இந்த தனுசுராசி என்பர்களுக்கு பயிற்சி ஆகிறார் இந்த நான்காம் இடம்ன்றது இந்த நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தா முதல்ல நமக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல ஒரு நல்ல ஒரு பாவகம் அது வந்து நன்மைகளை வருமானத்தை முதலீடுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம் தான் இந்த நான்காம் இடம் இந்த நான்காம் இடத்துல அந்த சனி பகவான் சொல்லி சொல்லக்கூடிய நீதிக்காரகன் கர்மக்காரகன் அடுத்து அந்த பாவ கிரகம் இந்த மாதிரியான இந்த இத்தனை காரகங்களை உள்ளடக்கிய அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கும் போது பாவகிரகம் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கும் போது இந்த ராசி அன்பர்களுக்கு அவர்களினுடைய வளர்ச்சியில கொஞ்சம் இருக்கும் இரண்டரை வருடங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனியின் பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த அர்த்தாசம சனியின் பொழுது கொஞ்சம் விவேகத்துடன் வரைக்கும் எப்படியாவது நம்ம நிறைய சாதிச்சிடணும் நிறைய விஷயங்களை நம்ம செய்து முடிக்கணும் அப்படின்னு நிறைய ஏன்னா இழந்த இழப்புகள் நிறைய இல்லையா இந்த ராசி என்பர்களுக்கு அதனால அந்த இழப்புகளை மீட்டெடுப்பதற்காக மிக விரைவான வேகத்துல நகர்ந்து கொண்டு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிதான் உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார் இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலீடுகள் தொழில் தொழில்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு முதலீடுகள்ல ரொம்ப கவனமாக நீங்க செயல்படுவீங்க யாரையும் ரொம்ப நம்பி நீங்க இதுல உள்ள கொண்டு வரவும் மாட்டீங்க அதே சமயத்துல வர்றவங்களையும் ரொம்ப வெகுவாக நீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்காக பெரிய முறையில் நீங்க அதை யூஸ் பண்ணிக்க கூடிய ஒரு தான் இருப்பீங்க அந்த அளவுக்கு ரொம்ப நிதானமான வேகத்தில் ஒரு ஒருத்தர் உள்ள வராரு தொழிலுக்குள்ள ஒரு பார்ட்னரா வராரு இல்லை ஒரு இன்வெஸ்டரா வராருன்ற போது அவரை பத்தி மிக விரைவான ஒரு ஆய்வுகள் எடுத்து அதாவது அவரு நமக்கு தொழிலுக்கு செட் ஆவாரா நீண்ட காலம் நம்மளோட டிராவல் பண்ணுவாரா இல்லை நம்மளுடைய வளர்ச்சியில ஏதாவது தடங்கள் பண்ணுவாரா இந்த பலவிதமான ஒரு இந்த முன்வைத்து நடக்கும் தொழில்துறையில ஏற்கனவே நிறைய ஒரு வளர்ச்சிகளை அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் இன்னும் ஒரு ஸ்டெடியான வளர்ச்சி ஒரு நிரந்தர வளர்ச்சி இந்த காலகட்டம் கொஞ்சம் மெதுவாக நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த தனுசு ராசி இந்த சனி பகவான் மீன ராசியில இருந்து அந்த தனுசு ராசி என்பர்களுக்கு பார்க்கக்கூடிய பார்வை சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து உங்களுடைய கர்மஸ்தானமாகிய அந்த கர்மாதிபதியே அந்த கர்மஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து உங்களுடைய ராசியையும் அந்த சனி பகவான் பார்க்கிறார் இந்த மாதிரியாக ருணரோகம் அடுத்து கர்ம உங்களுடைய ஜென்ம ராசியை இந்த மூணு இடத்தையும் இந்த சனி பகவான் பார்வையிடும் போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு லோனில் இருந்து அதாவது கடன் பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் சுமார ஒரு நிதானமாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா மாத்தி கைமாத்தி மாத்தி இருந்து ரொட்டேட் பண்ணி இங்கிருந்து ரொட்டேட் பண்ணி தான் நீங்க தொழில்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க அந்த ரொட்டேஷனை பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சிக்கு நீங்க அதை உதவி செய்யக்கூடிய வகையில மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தர வரைக்கும் உங்களுக்கு கடனே போயிட்டு இருக்கும் வருகின்ற வருமானம் எல்லாமே கடனுக்கு அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேர்வழியில தான் போயிட்டு இருக்குமே இப்போ அந்த கடனை அடைக்காமல் எக்ஸ்ட்ராவா நீங்க கடன் ஒரு சூழ்நிலை அந்த கடனை அடக்காமல் கொஞ்சம் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நீங்க அதை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசுராசி என்பர்களுக்கு அர்த்தா அர்த்தாஷ்டம சனி உதவ போறாரு இந்த காலகட்டத்துல வேலைக்கு போகிற உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு மா வருடமாகதான் இந்த தனுசுராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதனால் வரைக்கும் அந்த வேலையில உயர் அதிகாரிகள் அடுத்து பாத்தீங்கன்னா கூட வேலை பார்க்கிற சக ஊழியர்கள் இவர்கள்னால எல்லாம் ரொம்ப பிரச்சனைக்கு ஆளாக கூடிய இந்த தனுசுராசி என்பர்களுக்கு இந்த இரண்டரை வருடங்கள் அந்த வேலையில ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வேலையை பார்க்கறது அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட இடத்துல டிரான்ஸ்பர் வாங்குறது அரசாங்க உத்தியோகத்துல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைத்த இடத்துல உங்களுக்கு வேண்டிய பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக கர்மாதிபதியையும் பார்க்கறதுனால அந்த சனி பகவான் அந்த இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த கோச்சார நிலவரப்படி நம்ம இந்த சனி பயிற்சியின் மூலமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசி என்பர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய நபர்களா இருக்கிறீங்க இதனால் வரைக்கும் சொந்தமாக எந்த விதமான செயலுமே செய்யாம ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கு நான் இப்போ ஒரு சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன அமௌண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணி ஏதோ ஒரு எனக்கு ஒரு தெரிஞ்ச மளிகை கடை அடுத்து பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் இல்ல ஃபுட் ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரியாக ஏதாவது செய்யலாம்னு நானும் சின்ன முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இந்த வாய்ப்பை நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு நினைச்ச உடனே இன்வெஸ்ட் மும் கிடைக்க போறது கிடையாது உங்க கையில இருக்கக்கூடிய காசையும் ரொம்ப மெதுவா தான் நீங்க அந்த தொழிலுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் எடுத்த உடனே ஒரு பத்து லட்சம் லட்சம் எடுக்கக்கூடிய விஷயமே இந்த நடக்காது நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுல இருந்து இந்த இரண்டரை வருடத்திற்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா உங்களால ஹாஃப் ஆஃப் தி அமௌண்ட் தான் உங்களால இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து நீங்க எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கும் பத்து லட்சம் போட்டீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் உங்களால ஒரு சூழ்நிலை இருக்குமே ஒழிய ஃபுல் அமௌண்ட்டும் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு மெதுவாக விரைவாக இல்லாமல் விவேகமாக இருக்கு அப்படின்ற மாதிரியான உன்னிச்சு கவனிச்சு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனி தனுசுராசி என்பவர்களுக்கு அதனால புதுசா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெண்களுக்கு வேலைக்கு போகின்ற இடத்துல சில சில சிக்கல்கள் இருந்தாலும் அதை சமாளித்து வெளியில வரக்கூடிய ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் இந்த காலம் சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்க போது நிறைய ராசி என்பர்கள் எங்களுடைய வாழ்க்கையே போச்சு எங்களுக்கு இன்னமே மீண்டும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்குன்னு ஒரு படி ஏறுறதுக்கு உண்டான ஒரு முன்னேற்ற பாதையை காண்பது காண்பிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டிரம சனி கொடுக்க போற இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரமான அந்த மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டிரம சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் என்னென்னலாம் நீங்க உங்களுக்காக சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களா வீட்ல ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்கணும்னு நினைக்கிறீங்க இல்ல ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க இல்ல ஒரு வீடு உங்களுக்குன்னு ஒரு சொந்தமா வாங்கணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரியான உங்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய சில அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தான் இந்த மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது பூராடம் நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுக்கு செல்ல சொல்ல ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இந்த வெளிநாட்டுல யார் வேலைக்கு ட்ரை பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த சனி பயிற்சியின் உங்களால உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு நாள் வரைக்கும் என்னால என்னுடைய குடும்பத்திற்காக எந்த விதமான ஒரு சப்போர்ட்டாவும் இருக்க முடியல நான் என்ன ஒரு முயற்சி பண்ணாலும் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போராட நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களால சில முயற்சிகள் உங்களால சில உதவிகள் அந்த குடும்பத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க அடுத்து நட்சத்திர அன்பர்கள் உத்ராடம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள் அடுத்து அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு எல்லோருக்குமே வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் மீடியால எல்லாம் இருக்கிறீங்கன்னா நாள் வரைக்கும் எந்த விதமான ஒரு வாய்ப்புமே இல்லாம இருந்திருப்பீங்க ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் அதுல உள்ள வந்து என்னுடைய திறமைகள் மூலமாக நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த உத்திராடும் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அதற்குண்டான வாய்ப்புகளை தேடி நகரக்கூடிய ஒரு நேரம் சில வாய்ப்புகள் உங்க கைக்கு வந்து மிஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் கூட இருக்கும் ஏன்னா அந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனின்றவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெதுவாதான் உங்களுக்கு எல்லாமே செய்வார் எடுத்தடுப்புலயே சனி பயிற்சி இந்த இரண்டரை வருடத்துல நீங்க கோடீஸ்வரனா ஆக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது உங்களுக்கு நிதானமான ஒரு வளர்ச்சியை ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சனி தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு நிதானமான வளர்ச்சி இந்த இந்த தான் உங்களுக்கு ஒரு இருக்கும் இயர்ஸ்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பேஸ்மெண்ட் மேடம் நான் அறுபது வயசு ஆச்சு இன்னுமே நான் பேஸ்மெண்ட் போட்டு என்ன செய்ய போறேன் நான் ஏற்கனவே இருந்த பொருட்கள் சொத்துக்கள் என்னுடைய உறவுகள் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அறுபது வயசு ஆனாலும் உங்களுக்கு உங்களுடைய காலம் வேலை செய்யும் கண்டிப்பாக சில விஷயங்களை முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பெற்றோர்கள்லாம் இருப்பாங்க என்னுடைய பசங்களை நம்பி நான் இருக்க மாட்டேன் எனக்குன்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா எனக்குன்னு ஏதாவது ஒரு தொழில் செய்ய முடியுமா இந்த வயசுல அப்படின்லாம் கேக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி அமைப்புகளை வச்சு வச்சு நம்ம உங்களுக்கு உண்டான ராசி பலன்கள் அதாவது மன ரீதியான நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த சனி பயிற்சி எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது என்ன பலன்கள் எங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விடுற விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்